அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 5/10/2024 புரட்டாசி மாதத்தின் 19ஆம் நாள் சனிக்கிழமை இரவு 9:06 வரைக்கும் சுவாதி நட்சத்திரம் இருக்குது. புரட்டாசி மாத சனிக்கிழமையும் சுவாதி நட்சத்திரமும், அதாவது புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். சுவாதி நட்சத்திரம் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கு உகந்த நட்சத்திரம். இந்த இரண்டுமே புரட்டாசி மாதத்தில் ஒரே நாளில் இணைந்து வருது. இந்த நாள் பணவசியம் ஏற்படுவதற்கும் மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்குவதற்கும் இந்த ஒரு பொருளை தொட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க, கண்டிப்பாக பணவசியம் உண்டாகும். இன்றைய நாளில் துளசிக்கும் வில்வத்திற்கும் அதீத சக்தி இருக்கும். அந்த துளசி இலை அல்லது வில்வ இலை அதை உங்கள் கையில் வலது கையில் வச்சுக்கிட்டு ஓம் நமோ நாராயணாய நமக என்னும் மந்திரத்தை 111 முறை சொல்லி அந்த இலைகளை கொண்டு போய் உங்கள் வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல வைங்க. மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் குடியிருப்பாங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன தகவலில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஹரஹர சங்கர ஜெய் ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.